அன்பினியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் வந்து ஆன்மா, ஆன்மீகம் சொல்லி ஒரு முக்கியமான ஒரு பங்காக அதை நம்ம வச்சிருக்கிறோம். உண்மையிலேயே ஆன்மீகம்னா என்ன, ஆன்மான்னா என்ன, இதை நாம் தெரிஞ்சுக்கிட்டோமா அல்லது தெரிஞ்ச மாதிரி நாம் ஏதோ ஒரு ஐடியாவோட இருக்கிறோமா? உண்மையிலே ஆன்மானா என்ன? ஏன்னா எல்லாருமே பேசுகிறோம், ஆன்மீகம்னு பேசுகிறோம், ஆன்மான்னு பேசுகிறோம். ஆன்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டே பேசுகிறோமா அல்லது தெரிஞ்ச மாதிரி ஒரு ஐடியாவோட பேசுகிறோமா? ரமண மகரிஷி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நேரில் பார்க்கலனாலும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா ஆன்மீகத்தில் ஒரு முக்கியமான ஒரு நிலையில் இருக்கிறாரு. ரமண மகரிஷிகிட்ட அவரை பார்க்க போகிறவங்கெல்லாம் கேட்குறாங்க, எங்களுக்கு வாழ்க்கையில் ஒரே பிரச்சனை, நிம்மதியே இல்லை, எப்பவும் துன்பமும் துயரமாக இருக்கிறோம், இதுல இருந்து விடுபடுறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரமணர் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, நீங்க வந்து உங்களை உடல்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. உடல் நீட்டு உங்களை நினைச்சிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள்லாம் உங்களுக்கு வந்த உபாதையாகவே உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா நீங்க என்ன பண்ணிடுறீங்கன்னு சொன்னா, இந்த மனசோட தொடர்புடைய ஒரு நபரா, மனதால் ஆக்கப்பட்ட ஒரு நபரா உங்களை நீங்க கற்பனை பண்ணிக்கிடுறீங்க, கற்பிதம் பண்ணிக்கிடுறீங்க. நீங்க உங்களை மனதால் ஆக்கப்பட்ட ஒரு நபரா நீங்க கற்பிதம் பண்ற வரைக்கும் மனதில் ஏற்படக்கூடிய பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனையாக தான் உங்களுக்கு தெரியும். ஆனா உங்களுடைய நிஜ சொரூபம் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த உடலோ மனசோ நீங்க கிடையாது. உங்களுடைய நிஜ சொரூபம் வந்து ஆன்மஸ்வரூபம். நீங்க உங்களை வந்து ஆன்மான்னு தெரிஞ்சுக்கிடணும், ஆன்ம சாட்சாத்காரம் அடையணும். இப்படி தெரிஞ்சாலொழிய நீங்க பிரச்சனைகளிலிருந்து விடுபடவே முடியாது. ஏன்னா நீங்க பேசிக்கலாகவே ஒரு தப்பு பண்ணிடுறீங்க. அந்த பேசிக்கலாக பண்ணக்கூடிய தப்புனால அது பிரச்சனையில தான் இருப்பீங்க. உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னா அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து தப்பாகவே ஒரு கண்ணோட்டத்தோடு இருக்கிறீங்க. உங்கள் தப்பான கண்ணோட்டம் மாறுற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை உங்களோட மாறாது. இப்படி சொல்லிடுறாரு.
சரி, ரமணர் தான் அப்படி சொல்றாருன்னு சொல்லி சொன்னால் யாரை பார்த்தாலும் இப்படிதான் சொல்றாங்க. வள்ளுவரை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் கவலையிலிருந்து விடுபடணும்னு சொல்லி சொன்னால் இறைவனுடைய அடியை சேர்ந்தாதான் விடுபட முடியும். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கெல்லாம் மனக்கவலை மாற்றல் அரிதுன்னு இது. இன்னைக்கு மனக்கவலையிலிருந்து விடுபடணும்னு சொன்னால் இறைவனுடைய அடியை சேர்ந்துரு, இல்லைன்னா உனக்கு மனக்கவலையிலிருந்து விடுபடுறதுக்கு மார்க்கமே கிடையாதுன்னு இது. ரமணர் என்ன சொன்னாருன்னு சொன்னால், நீ உன்னை உன்னை ஆன்மானே தெரிஞ்சுக்கிடணும்னு சொல்லிடுற. இப்போ நாம் வந்து நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படி இருந்தோம்னு சொன்னால் பிரச்சனையிலிருந்து விடுபடவே முடியாது. ஒன்று ஆன்மாவை தெரிஞ்சுக்கிடணும், அல்லது இறைவனுடைய அடியை சேரணும். இது ரெண்டை தவிர வேறு வழியே கிடையாது. இப்போ இதில் வந்து ஆன்மாவை நம்ம தெரிஞ்சுக்கிடுறதுனா என்ன, இறைவனுடைய அடியை சேர்றதுனா என்ன, இதை பற்றிலாம் நமக்கு என்ன ஐடியா வச்சுருக்கிறோம் நாம்? இப்போ நாம் வந்து இறைவனுடைய அடியை சேரணும்னு சொல்லி நினைப்போம்னு வச்சுக்கிடுங்க. உண்மையிலே வந்து சரி இறைவனுடைய அடியை சேர்றாருன்னு சொன்னால் சரி கோயிலுக்கு போய் வணங்கிட்டு வந்தால் போதும்னு நினச்சான்னு சொல்லி சொன்னால் அது ஏதோ மேம்போக்கா ஒரு முடிவுக்கு வர்ற மாதிரி. உண்மையிலே ஒருத்தர் தீவிரமாக நினைக்கிறார், இறைவனுடைய அடியை சேர்ந்துடணும், எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுபட்டுறணும்னு சொல்லி முடிவுக்கு வர்றார். அவர் என்ன பண்ணுவார்? இப்போ நாம தான் அந்த முடிவுக்கு வரோம். நாம என்ன பண்ணுவோம்? இறைவனுடைய அடியை சேர்றதுன்னா என்ன? முதல்ல இறைவன் எங்கே இருக்காரு? இப்போ சந்திர மண்டலத்தில் இருந்தாலுமே கூட நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். அவர் இறைவனை முதல்ல கண்டுபிடிச்சு அவருடைய அடியை சேர்றதுன்னு சொல்லி சொன்னால் அது சாத்தியமான ஒன்றா? இந்த இறைவனை பற்றி இன்னும் கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக விசாரிச்சா என்ன சொல்லிடுவாங்கன்னு சொன்னால், இறைவன் வந்து அறியப்படும் பொருள் அல்ல, அவன் உயிருக்கும் உயிராக இருக்கிறான், அவன் அறியப்படும் பொருள் அல்லன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. இறைவனும் அறியப்படும் பொருளே இல்லைன்ன பிறகு எப்படி நாம் போய் அதை அறிஞ்சு அவனுடைய காலை போய் அடைகிறது, அவனுடைய அடியை சேர்றதுன்னு சொல்லி சொன்னால் அது நமக்கு வந்து ஏதோ நமக்கு வந்து வழிகாட்டுற மாதிரி வழிகாட்டி நம்மளை பாதி வழியில நிப்பாட்டிடுவாங்க. இப்போ இதே மாதிரி தான் வந்து ஆன்மாவை நம்ம தெரிஞ்சுக்கிடணும், ஆன்ம சாட்சாத்காரம் அடையணும் நீ சொல்லி சொன்னால் இந்த ஆன்ம சாட்சாத்காரம் அடைகிறதுனா என்ன, ஆன்மாவை தெரிஞ்சுக்கிடுறதுனா என்ன? இப்போ நாம் இது வரைக்கும் என்னெல்லாமோ தெரிஞ்சிருக்கோம். உடல் தருது, மனசு தருது, ஆன்மானு ஒன்று இருக்குதுங்கிறது நமக்கு தெரியவா செய்யுது. இப்போ அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, சாஸ்திரங்கள் சொல்லுது, ரமணர் சொல்கிறாரு, சரி அப்போ உண்மைதான் போலன்னு சொல்லி தெரியாத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு முயற்சி பண்ணோமேன்னு சொல்லி நம்ம ஒரு முடிவுக்கு வரோம். இப்போ அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டது? அவங்க சொன்னதுனால உடனே ஆன்மாவை இப்போ சாட்சாத் ஆன்மாவை தெரிஞ்சுக்கன்னு சொன்னோன்னா நமக்கு தெரியவா செய்யுது. இப்போ நாம் எப்படி தான் தெரிஞ்சுக்கிடுறது?
சாஸ்திரங்கள் சொல்லுது ஆன்மாவை தெரிஞ்சிக்க, ஆன்மாவை தெரிஞ்சிக்க, ஆன்மாவை தெரிஞ்சிக்கன்னு சொல்லி சொல்லுது. இந்த ஆன்மாவை நம்ம எப்படி தான் தெரிஞ்சுக்கிட்டது? இப்போ நாம் வந்து இப்போ நான் உங்களை பார்க்குறேன், நீங்கள் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குது, நீங்கள் பேசுகிறது எனக்கு கேட்குது. இதெல்லாம் வந்து என்னன்னு சொன்னால் நம்முடைய பொறி புலன்கள் மூலமாக நம்ம பார்க்குறது. அதே மாதிரி நம்ம மனசில் சில உணர்ச்சிகள் ஏற்படுது, மகிழ்ச்சி ஏற்படுது, வருத்தம் ஏற்படுது, இதெல்லாம் நமக்கு தெரியுது. இதெல்லாம் நம்ம மனசால் அறிகிறது, பொறி புலன்களால் அறிகிறோம், மனசால் அறிகிறோம். இப்படி நாம் ஆன்மாவை தெரிஞ்சுக்கிட முடியுமா? நாம் எதையாவது தெரிஞ்சோம்னு சொன்னால் ஒன்று நம்முடைய பொறி புலன்களால் தெரிஞ்சுக்கிடுறோம், இல்லைன்னா நம்முடைய மனசால் தெரிஞ்சுக்கிடுறோம். இதை தவிர நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிடுறது? ஆன்மானி ஒன்று இருந்து இருக்குது, ஆன்மாவனை தெரிஞ்சிக்க, உன்னுடைய நிஜஸ்வரூபம் ஆன்மஸ்வரூபம் தான் சொல்லி சொன்னால் அதை எப்படி தெரிஞ்சுக்கிடுறது? நாம் நம்ம எந்த பொறி எந்த புலன்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிடுறது? மனதை வச்சு எப்படி தெரிஞ்சுக்கிடுறது? அதை அதுக்குள்ளே தெரிஞ்சுக்கிட முடியுமா? இப்போ நம்ம சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது ஆன்மாவை தெரிஞ்சிக்கன்னு சொல்லிட்டு, ஆன்மாவை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிடுறதுன்னு சொல்லி நம்ம பொறி புலன்களால் தெரிஞ்சுக்கிட முடியுமான்னு சொல்லி கேட்டால் பொறி புலன்களால் தெரிஞ்சுக்கிட முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. சரி, மனசால தெரிஞ்சுக்கிட முடியுமான்னு கேட்டான்னா மனசாலையும் தெரிஞ்சுக்கிட முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஆன்மாவுக்கு என்ன லட்சணம் சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் அது வந்து பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது, அதுக்கு இன்பமும் கிடையாது, துன்பமும் கிடையாது, அதை வாளால் வெட்ட முடியாது, நீரால் நனைக்க முடியாது, நெருப்பால் எரிக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு சாஸ்வதமான ஒன்றுன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அது எப்படி தான் தெரிஞ்சுக்கிடுறது? நம்ம நாம் எங்கேயோ இருக்கோம், அது எங்கேயோ இருக்குன்னு சொல்லி சொன்னால் அதை எப்படி தெரிஞ்சுக்கிடுறது? தெரிஞ்சால் தான் பிரச்சனை சால்வ் ஆகும், தெரியலைன்னா பிரச்சனை சால்வ் ஆகாத. எப்படி தான் நம்ம தெரிஞ்சுக்கிடுறது? சரி, பொறிப்புலன்களால் தெரிஞ்சுக்கிட முடியாது, மனசாலே அறிய முடியாது. இப்போ அதை நம்ம எப்படி தான் தெரிஞ்சுக்கிடுறது சொல்லி நம்ம நமக்கு ஆன்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ண சாஸ்திரங்கள்கிட்டே கேட்டால் சாஸ்திரங்கள் ஒரு வழி சொல்லுது. நீ ஆன்மாவை எப்படி தெரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்கு நமக்கு ஒரு வழி சொல்லுது. நீ ஆன்மாவை கொண்டு ஆன்மாவை தெரிந்து கொள்ளுன்னு சொல்லி. இப்படிதான் சாஸ்திரங்களுடைய விளக்கம் அப்படிதான் இருக்கு. இப்போ சாஸ்திரங்கள் கொடுக்குற விளக்கத்தை வச்சு நாம் எப்படி இந்த ஆன்மாவை தெரிஞ்சுக்கிட்டது? ஆன்மானே ஒன்று இருக்கா இல்லையானே நம்ம தெரி தேடிக்கிட்டு இருக்கிறோம். இதை நம்ம ஆன்மா வச்சு ஆன்மாவை தெரிஞ்சுக்கிட்டதுன்னா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம வீட்டில் ஒருத்தர் வந்து வெளியூருக்கு போயிருக்கிறார். வெளியூருக்கு போனவர் திரும்பலை, வீட்டுக்கு திரும்பலை. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, பத்து நாள் ஆயிட்டு போனவரை காணும். நம்ம எங்கெல்லாமோ முயற்சி பண்ணி பார்க்குறோம், அங்கே வந்தாரா அங்கே வந்தாருன்னு கேட்டு பார்க்குறோம், எல்லாருமே கைவிரிச்சிடுறாங்க. கடைசியில் நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் பண்ணுறோம்.
இப்படி வீட்டுக்கு வீட்டை விட்டு வெளியே போனவர் காணாமல் போயிட்டாரு, கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லிடுறோம். இன்ஸ்பெக்டர் பொறுமையாக கேட்குறார், ஐயா காணாமல் போனார் இல்லையா, அவர் கடைசியாக எந்த ஊருக்கு போனார், இது யாருக்காவது தெரியுமான்னு கேட்குறாரு. ஒரே ஒருத்தருக்கு தெரியும் இல்லையான்னு சொல்கிறோம். அது யாருன்னு கேட்குறாரு. அவர் தான் காணாமல் போனவர்னு சொல்கிறோம். இப்போ காணாமல் போனவர்கிட்ட அவரை கண்டுபிடிச்சி நீங்கள் கடைசியாக எந்த ஊருக்கு போனீங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு அதுக்கு பிறகு அவரை கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் இப்படி ஒரு வேடிக்கை அது. இப்போ இதே மாதிரி தான் என்ன சொன்னால் ஆன்மானு ஒன்று இருக்கா இல்லையானே நமக்கு தெரில. இப்போ இதில் வந்து ஆன்மா வச்சு ஆன்மாவை தெரிஞ்சுக்கன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் சொல்லிடுறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறது? இப்போ நமக்கு வந்து சாஸ்திரங்களில் வந்து ஆன்மாவும் பிரம்மமும் ஒன்று, அகம் பிரம்மாஸ்மி, நான் நீ சொல்லக்கூடிய ஆன்மாவும் பிரம்மமும் ஒன்று தான் சொல்லி விளக்கங்கள் சொல்கிறாங்க. பிரம்மம்னா என்ன, ஆன்மானா என்னன்னு சொல்லுங்கன்னா பிரஜானம் பிரம்மம். அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. பிரஜையா இருக்கிறது தான் பிரம்மம், உணர்வா இருக்கிறது தான் பிரம்மம், உணரக்கூடிய தன்மையோட இருக்கிறது தான் பிரம்மம், சத் சித் ஆனந்த சுரூபமா இருக்கிறது தான் பிரம்மம், சித் அம்சமா, சித்னா அறிவு, சித் அம்சமா இருக்கக்கூடியதான் பிரம்மம் நீ சொல்லி அப்படி ஒரு விளக்கம் கொடுத்துட்றாங்க. இப்போ இதுல வந்து நாம ஆன்மாவை நாம எப்படி தான் தெரிஞ்சுக்கிடுறது? சித் அம்சம்னா என்ன, உணர்வுன்னா என்ன, பிரஜானம்னா என்ன? இப்போ நமக்கு ஆன்மாங்கிறதெல்லாம் நமக்கு அதை பற்றி ஒரு ஐடியா இல்லை. ஆனால் இப்போ நமக்கு வந்து ஒருத்தர் நம்மகிட்ட கேட்குறா, ஐயா நீ உணர்வோட இருக்கியா உணர்வு இல்லாமல் இருக்கியான்னு சொல்லி ஒருத்தர் நம்மளை பார்த்து கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம எல்லாரும் உணர்வோட இருக்கோம்னு சொல்லிடுவோம். அந்த உணர்வு தான் ஆன்மா, வேற ஒன்றும் கிடையாது. நாம் பிரஜையோட இருக்கிறோம், உணர்வோட இருக்கிறோம். இந்த உணரக்கூடிய தன்மை தான் ஆன்மான்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரி, இதுதான் நமக்கு வெளிப்படையாக தெரியுதா, இதுல என்ன ரகசியம் இருக்கு? நான் உணர்வோட இருக்கிறேங்க தான் எனக்கு வெளிப்படையாக தெரியுதில்ல, இதுல மூடி மறைச்சி எங்கேயோ எதையோ ஆழமா புரிஞ்சு இதுல தெரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க என்ன இருக்கு? இதுல பொறிபுலங்களால தெரியாத ஒண்ணு, மனசால் அறிய முடியாத ஒண்ணுன்னுட்டு சொல்றதுக்கு இங்க என்ன இருக்கு? நான் இருக்கிறது தான் தெரியுதில்ல, உணர்வு தான் இருக்குதா? இதுல அப்படி ரொம்ப விசேஷமான தன்மையோட இருக்கக்கூடிய தன்மை இங்க என்ன இருக்கு? இப்ப நாம வந்து உணர்வோட இருக்கிறோங்கிறது நமக்கு தெரியுது. இப்ப இதுல வந்து ஒரு நெருப்பு எரியுது, அந்த நெருப்பை தொடுறேன், சூடா இருக்கு. ஒரு ஐஸ் வாட்டர் இருக்கு, அதை தொடுறேன், குளிர்ந்தாப்புல இருக்கு. இப்போ நான் அறிகிறேன், சூடையும் அறிகிறேன், குளிரையும் அறிகிறேன். நெருப்பு சூடா இருக்குன்னு சொல்றேன், தண்ணி குளிரா இருக்குன்னு சொல்றேன். உண்மையிலே நான் எதை தெரிஞ்சுக்கிட்டேன்? நெருப்பை தெரிஞ்சுக்கிட்டேனா, ஐஸ் வாட்டரை தெரிஞ்சுக்கிட்டேனா, இப்போ உண்மையிலே வந்து நெருப்பு எப்படி இருக்குன்னே நமக்கு தெரியாது, ஐஸ் வாட்டர் எப்படி இருக்குன்னே தெரியாது. நாம் எதை தெரிய முடியும்னு சொன்னால் நம்ம கையினுடைய உணர்ச்சியை மட்டும்தான் நமக்கு தெரிய முடியும். கையில் வரக்கூடிய அந்த உஷ்ணத்துக்கு, சூடுக்கு வந்து அந்த நெருப்பு ஒரு காரணமாக இருக்கு. இந்த கையில் ஏற்படக்கூடிய குளிர் தன்மைக்கு அந்த த ஐஸ் வாட்டர் ஒரு காரணமாக இருக்கு. நம்மளால் நெருப்பையோ ஐஸ் வாட்டரையோ தெரியவே முடியாது. ஆனால் கையில் ஏற்படக்கூடிய உணர்ச்சியை மட்டும்தான் நம்மளால் தெரிய முடியும். சரி, அப்போ கையில் உள்ள உணர்ச்சி எப்படி தான் இருக்கு? கையில் உள்ள உணர்ச்சி வந்து நெருப்பை தொடும்போது சூடாயிருது. இந்த கையில் உள்ள உணர்ச்சி தான் ஐஸ் வாட்டர் தொடும்போது கூலாயிருது. இப்போ கையில் உள்ள உணர்ச்சிங்கக்கூடிய அந்த உணரும் தன்மை வந்து என்ன கண்டிஷன்ல இருக்கு? நம்ம கையில் உள்ள உணரும் தன்மை வந்து சூடாக இருக்குன்னு நம்ம சொன்னால் ஒத்துக்கிட முடியுமா? கையில் உள்ள உணரும் தன்மை வந்து குளிர்ச்சியாக இருக்குன்னு சொன்னால் ஒத்துக்கிட முடியுமா? ஏன்னா குளிர்ச்சியாகவும் பார்த்துருக்குறோம், சூடாகவும் பார்த்துருக்குறோம். அது நெருப்பை தொடும்போது சூடாக மாறுது, குளிர்ச்சியை தொடும்போது குளிராக மாறுது. சரி, ரெண்டையுமே தொடாமல் இருக்கிறோம். நம்ம கை எப்படி இருக்கு? இருக்கிறது தெரியாமல் இருக்கு. இப்போ நம்ம கையில் உணர்ச்சி இல்லையா? இருக்குது, ஆனால் இருக்கிறது தெரியாமல் இருக்குது. இப்போ இதைத்தான் வந்து ஆன்மான்னு சொல்றது. உணர்ச்சி இருக்கு, கான்சியஸ்னஸ் இருக்கு, பிரக்ஞானம் இருக்கு, அது இருக்கிறது தெரியாம இருந்தது. இப்போ அதை இருக்கிறது தெரியாம இருக்கிற பிரஜானத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதை அதை வச்சு தான் நம்ம தெரிய முடியும். அதை அறியறதுன்னு சொன்னா அதை வச்சே தான் அதை அறிய முடியும். அதனாலதான் என்ன சொன்னா அப்படி சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனா இதை நம்ம எப்படி விளக்கி சொல்றது? அடுத்தவங்களுக்கு புரியுற மாதிரி எப்படி நம்ம சொல்றது? சரி, இப்போ நாம வந்து இப்படி நம்முடைய கான்சியஸ்னஸுக்கு ஆதாரமா இருக்கிறது வந்து இருக்கிறது தெரியாம இருந்துகிட்டு இருக்கு, அதுதான் எல்லா உணர்ச்சியாகவும் வெளிப்படுது. இருக்கிறது தெரியாம இருக்கக்கூடிய உணர்ச்சி வந்து சூடா வெளிப்படுது, குளிர்ச்சியா வெளிப்படுது. இப்படி ஒரு ஆன்மாவா இருக்கு. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுனால நம்முடைய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம எப்படி விடுபட முடியும்? நம்முடைய உணர்ச்சிகள் வந்து இப்படி இருந்ததுக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டதுனால நம்முடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிருதான். இப்போ இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, இப்போ இதான் வந்து ரமணர்கிட்ட ஒருத்தர் கேட்கிறார், ஐயா நீங்க வந்து ஆன்ம சாட்சாத்காரம் அடைஞ்சான்னா பிரச்சனையிலிருந்து விடுபட்டுறலாம், எல்லா துக்கங்கள்ல விடுபட்டுறலாம்னு சொல்றீங்க. இந்த ஆன்மாவை எப்படி தெரிஞ்சுக்கிடுறது? பிரத்யட்ச பாவமா நாம ஆன்மாவை தெரிஞ்சுக்கிட முடியுமா? பிரத்யட்சம் சொல்லி சொன்னா அட்சங்கள்ங்கிறது நம்முடைய இந்திரியங்கள். பிரத்யட்சமா நம்ம இந்திரிய பாவமா தெரிஞ்சுக்கிட முடியுமா சொல்லி ஒருத்தர் நேருக்கு நேராக கேட்கிறார். இப்போ நம்ம சாஸ்திரங்கள்கிட்ட போய் நேருக்கு நேராக விளக்கம் கேட்க முடியாது. சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதோ அதை அப்படியே நம்ம கேட்டுக்க வேண்டியதுதான். ஆனால் ரமணர் வந்து அதை எடுத்து சொல்லும் பொழுது ரமணர்கிட்ட நாம நேரடியாக ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்கலாம். அப்படி ரமணர்கிட்ட வந்து ஒருத்தர் விளக்கம் கே விளக்கம் கேட்கிறார், இப்படி நம்ம ஆன்மாவை வந்து பிரத்யட்ச பாவமாக நம்ம தெரிஞ்சுக்கிடுறது தான் ஆன்மாவை தெரிஞ்சுக்கிடுறதுன்னு சொல்றீங்களா?
சொல்லி விளக்கம் கேட்குறான். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், ஆன்மாவை பிரத்யட்ச பாவமெல்லாம் தெரிஞ்சிட முடியாது, எந்த புலன் பொறிப்புலன்களாலெல்லாம் அறிஞ்சிட முடியாது, மனசாலும் அறிய முடியாது, பொறிப்புலன்களாலையும் அறிய முடியாது. உண்மையிலே ஆன்ம சாட்சாத்காரமே ஒன்றும் கிடையவே கிடையாது. ஆன்ம தரிசனம், ஆன்ம சாட்சாத்காரம்னு சொல்லி நாங்கள் ஒரு பேருக்கு சொல்லுவோம், உண்மையில அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அஞ்ஞானத்திலேருந்து விடுபட்டுட்டா போதும். நீங்கள் அஞ்ஞானத்திலேருந்து விடுபட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பேர் தான் உண்மையிலே ஆன்ம தரிசனம்.